இப்போ கால சர்ப்ப தோஷம் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் மரணத்துக்கு ஒப்பான தோஷம் என்று குறிப்பிடும் தோஷம் இது. இப்போ இந்த ராகு கேதுல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாட்டிட்டா பொருளாதாரத்தை கசக்கி பிழிந்துரும். திறமை இருந்தும் மற்றவங்ககிட்ட அடிமையாக இருக்க வச்சிடும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு விசாரிக்கணும், முன்னோர்கள் சர்ப்பங்கள் சம்மந்தப்பட்டதோ முன்னோர்கள் யாரும் கருக்கலைப்புக்கு உதவிட்டாங்களான்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வரும். ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் சுபம் விஜயகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். அவர்கிட்ட கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன, அந்த தோஷத்தை குறைக்கிறதுக்காக எதனா வழிகள் இருக்கா அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சரி, ஒரு ஒரு தோஷத்தை பற்றியும் நேயர்களுக்காக ஒரு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பயப்படக்கூடிய ஒரு தோஷம் அடுத்ததாக இருக்கக்கூடியது நம்ம களத்திர தோஷம் பற்றி பார்த்தோம். அதுவே வந்து வாழ்க்கையில திருமணம் பண்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். திருமண தோஷம் அப்படின்றது நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ அடுத்ததா கால சர்ப்ப தோஷம். ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும், அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் சார் பண்ணணும்?
முதல்ல திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கால சர்ப்ப தோஷம் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் மரணத்துக்கு ஒப்பான தோஷம் என்று குறிப்பிடும் தோஷம் இது. காலம் என்றால் மரணம் என்ற அர்த்தம். ஒருத்தருக்கு இது இந்த தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு படாத பாடுபடுவாங்க. இது ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அதாவது எல்லாத்துக்குமே தடை. அவ்வளோ முயற்சி பண்ணியும் கிடைக்காம இருக்கும். ஒரு சில படித்த படிப்புக்கும் இதுக்கும் வேலை வித்தியாசமாக இருக்கும். PhD வரைக்கும் படிச்சுட்டு இருப்பார், ஆனால் சாதாரண வேலையை பார்த்துட்ருப்பார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சொத்து சுகங்கள் இருக்கும், அனுபவிக்க முடியாது. கணவன் மனைவி குழந்தைகள் வெவ்வேறு பக்கம் இருப்பாங்க, இவர் இங்கே தவிச்சிட்ருப்பார். இதெல்லாம் கால சர்ப்பத்தின் அதோட கோர தாண்டவம்னே சொல்லலாம். இதை நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் எடுக்கிற ராகு கேது பொதுவாக எடுத்துகிட்டு போயிடுறோம். ஆனால் இந்த தோஷங்கள் குடும்பத்தை விட்டு தனியாக பிரிக்கிறதுல வல்லதுன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பாங்க, ஒரு சிலர் உள்ளூர் இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் பிரிக்க வல்லது இது. இந்த காலசர்ப்ப தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக இருக்கும், அது கிரக அமைப்பு லைட்டாக மாறும். அந்த மாதிரி முதல்ல காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா ராகு கேது இரண்டு கிரகத்துக்குள் அனைத்து கிரகங்களும் அடைபற்றுவது கால சர்ப்ப தோஷத்தின் உச்சம்.
ம்.
லக்னம் மட்டும் கொஞ்சம் வெளியே வருதுன்னா அது ஓரளவுக்கு இருக்கும். லக்னத்து எல்லாமே மாட்டிக்கிச்சு வச்சுக்கோங்க. ராகு கேது அத்தனை கிரகமும் மாட்டுது. அப்போ அந்த ராகு கேதுங்கிறது அந்த சர்ப்பத்தின்குள்ளே அத்தனை கிரகம் மாட்டிக்குது.
இதில் சூட்சமம் இங்கன்னா கேதுல இருந்து ராகு வரைக்கும் மற்ற கிரகங்கள் மாட்டுதா?
ராகு கேது அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த சர்ப்பங்கள்ல ஏதோ ஒரு சர்ப்பம் வந்து நன்மையை செய்யக்கூடியதா தானே இருக்கும் நம்மளுடைய ஜாதகத்துல.
ம் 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 ஆமாம். ம் ம்
அப்போ இந்த இரண்டு ராகு கேது கிரகங்களுக்கு இடையில மற்ற கிரகங்கள் மாட்டும் பொழுது நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பே கிடையாதுங்களா?
ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். அதாவது ராகு ஆரம்பித்து கேது முடிகிற வரைக்கும் ஒரு அம்சம். கேதுவில் ஆரம்பித்த இந்த கிரகங்கள் கேதுவிலிருந்து ஆரம்பித்து ராகுக்குள்ளே வரையுது. அப்போ கேதுவில் ஆரம்பித்து ராகுவில் முடிகிற கிரகம் 33 வயதுக்கு மேல் யோக பலனை செய்தே தீரும்.
ம்.
ராகுவில் ஆரம்பித்து மற்ற கிரகங்கள் மாட்டி வர்றதை இன்னும் கொஞ்சம் தள்ளி வருஷங்கள் செய்யும். ஏன் நம்ம இந்தியாவே காலசர்ப்ப தோஷத்தை தான் சுதந்திரம் பெற்றோம். நம்ம 1991 வரைக்கும் நமக்கு இருந்த மரியாதை வேறு.
ம்.
அப்போ 91 அந்த சூழ்நிலைக்கு மேலே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டோம். இப்போ பாருங்கள் வளர்ச்சி என்ன. அப்போ நம்ம வளர்ச்சிங்கிறது ராகு கேதுல பிடியில் நம்ம மாட்டிக்கிட்டு, ஆனால் போக போக வளர்ச்சி ஏற்படும். ஆனால் நம்ம பட்ட கஷ்டங்கள் இது இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த கிரக அமைப்பு தான். இப்போ இந்த ராகு கேதுல பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாட்டிட்டா பொருளாதாரத்தை கசக்கி பிழிந்துடும். இப்போ திறமை இருந்தும் மற்றவங்ககிட்ட அடிமையாக இருக்க வச்சிடும். இந்த மாதிரி பல பேர்த்துக்கு இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு இந்த ராகு கேது லக்னத்தை எங்கே ஆரம்பிக்குதுன்னு ஒரு சுச்சமெல்லாம் இருக்குது.
ம்.
அது ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் மாறிக்கிட்டே வரும். அப்போ ராகு கேது இருந்தால் அதற்கு தக்க நிவர்த்திகள் ஜாதகத்தை கண்டுபிடிச்சு நிவர்த்தி செய்தால் வாழ்வில் விமோச்சனம் உண்டு. இது அசால்ட்டாக விட்டுருவாங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உறவு வகையிலிருந்து எல்லாத்தையும் பிரிக்கிறது இது வல்லதாக இருக்குது. பட் இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் ஜோதிடர்கள் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் பார்த்து இதுக்குண்டான பரிகாரம் இப்படி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆக விழிப்புணர்வு ஏற்பட்டதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு அப்படின்னா நான் கண்டிப்பா இந்த தோஷத்தை முழுமையா குணப்படுத்த முடியாது.
ஆமாம். ம்
ஆனா பாதிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா?
ம் ம்
பாதிப்பை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
இப்போ இந்த காலசர்ப்ப தோஷத்தில் பாதிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியுமானா நிச்சயமாக வாய்ப்புண்டு. அதற்கு பரிகாரங்கள், கோயில் வழிபாடு. முதல்ல சர்பசாந்தின்னு ஒன்றுங்க. சர்பசாந்தி பரிகாரங்கள் பண்ணும்போது ராகு கேதுவின் தாக்கங்கள் வெகுவாக குறைகின்றன. இப்போ ராகு கேது ஸ்தலங்கள் நிறையா இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளகஸ்தி, கொடுமுடி, தேவிப்பட்டினம் இந்த மாதிரி இருக்குது. அதில் எதை சூஸ் பண்ணணும் லக்னம் ரீதியாக, லக்னம் நீர் வீடா, காற்று வீடா, நிலத்தத்துவமாக, நெருப்பு தத்துவமான்னு பார்த்து கொடுப்பாங்க. இந்த வகையில் கொடுக்கலாம். இதில் ரொம்ப கொடியது எதுனா அந்த ராகு கேது கூட மாந்தி வந்து உட்காந்துரும்.
ராகுக்கு ஆல்ரெடி ஆரம்பிக்கணும் மாந்தி, அப்போ ஆரம்பிக்கிறதுலே இதாக இருக்கும். அப்போ அந்த மாந்தி தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணணும். இதில் நிவர்த்தி இப்போ லக்னத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள், மற்ற கிரகங்கள் மட்டும் லக்னத்தில் 4ஆம் இடத்துல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தாயார் பிரிந்திருப்பாங்க, உடல்நிலை எதுக்கிறதா உடம்புல ஏதோ ஒன்று தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கேது இருக்கா, கேதுக்கு உண்டான பரிகாரம், ராகு இருக்கா அந்த பரிகாரம். இது 5ஆம் இடத்துல சர்ப்ப கிரகங்கள் வந்துட்டால் குழந்தையில் நிறைய பேர்த்துக்கு மிஸ்கரேஜ் இருக்குது. 5ல் ராகு அது பொதுவாக வந்தாலே வருது.
ம்.
ஆனால் கால சர்ப்ப தோஷம் வந்தால் அதில் கரு உருவாகிதாக இருக்கும். நிறைய பேர் IVF நிறையா பேர்த்துக்கு கொண்டு போக கால சர்ப்ப தோஷங்கள் காரணமாக இருக்கின்றன. 5ஆம் வீட்டுக்கோ குருக்கோ மற்ற கிரகங்கள் படும்போது இதற்கு இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது சர்ப்பசாந்தியாக இருக்கும். சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு, நாகதேவதைகள் வழிபாடுகள், முன்னோர்கள் வழிபாடுகள். இதில் நம்ம ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். முன்னோர்கள் சர்ப்பங்கள் சம்மந்தப்பட்டதோ, இந்த முன்னோர்கள் யாரும் கருக்கலைப்புக்கு உதவிட்டாங்களான்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வரும். ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் செய்த தோஷத்தின் காரணமாக.
ம்.
இப்போ ஏன் வருது? ஃபஸ்ட்டு ஒரு ஏன் இவங்களுக்கு மட்டும் வரணும்? அப்போ முன்னோர்கள் இவங்க குழந்தைகள், இது ஏதோ ஒரு குழந்தைகள் அழிவுக்கு காரணமாக இருந்தது, கோயில் சம்மந்தப்பட்டதுக்கு பண்ணுறது, சர்ப்பத்தை கொன்னதுக்கு உண்டானது, ஒரு விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டது, விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டது, அங்கே ஒரு உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும், அதனால அது கொஞ்சம் தாக்கம் கம்மி. இந்த மாதிரி தான் இவங்களுக்கு வருது. அப்போ இவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. பரிகாரங்கள் பண்ணக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது மீண்டு வர வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
ம். நிச்சயமா. நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
என்னன்னா, இப்போ வந்து நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை பார்க்குறோம்.
ம் ஆமாம்.
இந்த மாதிரி தோஷம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி சொல்லும்பொழுது இந்த கால சர்ப்ப தோஷத்துல ஒரே ஒரு புகைப்படம் மட்டும் காமிக்கிறாங்க.
ம்
இது வந்து எங்கள் நேயர்களா இருக்கக்கூடிய ஒருவர் வந்து எங்ககிட்ட சொன்னது.
ம் ம்
அந்த புகைப்படத்துல என்ன இருக்கு அப்படின்னா, சர்ப்பம் வந்து அவங்களுடைய தாலியை கையில ஏந்திட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம்.
ஸோ இதற்கான அர்த்தம் என்ன? ஏன் இந்த மாதிரியான புகைப்படத்தை காமிக்கிறாங்க?
இப்போ இது ஒரு சிலர் மட்டும்தான் அந்த நீங்கள் சொல்கிற மெத்தடை ஒரு சில ஜோதிடர் பார்க்குறாங்க. அதில் தாலி ஏந்திர மாதிரி காட்டுறதும் இருக்குது, குழந்தையை இது பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ கணவனுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட தோஷம் இருக்கிறனால அந்த இது காட்டியிருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட ஒரு பாம்பை முட்டையை இது சாப்பிட்ற மாதிரி ஒரு சிலது வரும். அப்போ தன் குழந்தை கருவில் இருக்கிறவங்க ஹார்ட் பீட் இல்லாமல் இருக்கிற கட்ட அந்த வந்திருக்கு. நீங்கள் சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் தான் காட்டு அந்த மெத்தடில் ஜோதிடர் பார்த்துட்டு வராங்க. இப்போ அந்த கணவனுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு தெளிவாக காட்டிடுது. கணவனாக இருக்கலாம், இதே ஆணுக்கு இந்த மாதிரி காட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனைவியோ இல்லை பார்ட்னர்ஷிப்லையோ எடுப்போம்.
ம்.
இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வரும் பொழுது இந்த காலசர்ப்ப தோஷங்கள் 7ஆம் இடம் பாதிக்கப்படும் போது பார்ட்னர் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு அசம்பாவிதங்கள் நடக்கும். அப்போ இந்த இது எதிர்பாலினர், அதாவது நமக்கு இருக்க பார்ட்னருக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதத்தை சுட்டி காட்டுகிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
Okay sir. கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன?
ஆமாம்.
அந்த பாதிப்புல இருந்து நம்மளை எப்படி ஓகே.
ம்
அந்த பாதிப்புல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை நேயர்களுக்காக கொடுத்தீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.
சரி, வணக்கம்.